Hello all, welcome to sendhurinstitute. இன்றைக்கி நம்ம fly stich எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 லைன் போட்டிருக்கேன். இப்போ சென்டரில் இருக்க லைனில் ஒரு செயின் போடுறேன். அதுக்கு கீழே ஒரு குட்டியாக லாக்கு, அப்புறம் அந்த சைடில் ஒரு ஸ்டிச் போடுறேன். அதை அப்படியே கீழே இழுத்து ஒரு லாக்கு. இப்போ இந்த பக்கம் அந்த சைடு எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இந்த சைடும் இந்த பக்கம் ஒரு பெரிய செயின் போட்டு அதை அப்படியே கீழே இழுத்து ஒரு லாக்கு, ஒரு பெரிய செயின், ஒரு குட்டி செயின், இந்த சைடு ஒரு செயின், அப்படியே கீழே இழுத்து ஒரு லாக்கு, இந்த சைடு ஒரு செயின், அதை அப்படியே கீழே இழுத்து ஒரு லாக்கு, ஒரு பெரிய செயின், ஒரு குட்டி செயின், இந்த பக்கம் ஒரு செயின், அதை அப்படியே இழுத்து ஒரு லாக்கு. இந்த ஸ்டிச்சில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குமே வந்து ஒரு லாக் போட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டிச்சுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த ரொம்ப பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப ஈஸி தான். நான் சொல்கிறத கவனிச்சிங்கனாவே போதும், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே நாட் போட்டு முடிச்சிருங்க. இப்போ அவுட்லைனுக்கு வந்து செயின் கொடுத்துருங்க. அந்த எட்ஜஸ்லலாம் பேக் சைடில் ஒரு செயின் போட்டு திருப்பி தான் அந்த ஷார்ப் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மெத்தடை இதுலேயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் இப்போ பென்லேயுமே போடுறேன். இது பெனில் சொல்கிறத விட த்ரெட்டில் போட்டதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நடு லைனை வந்து ஃபஸ்ட்டு லைனாக வச்சுக்கோங்க. ஒரு செயின், இந்த பக்கம் ஒரு செயின், அந்த பக்கம் ஒரு செயின், நடுவில் ஒரு லாக்கு. ஒவ்வொரு செயின் போடும் போதுமே ஒரு ஒரு லாக் போடணும்.
இந்த ஸ்டிச்சில் ஏதாவது டவுட்
இருக்குது அப்படின்னா கேளுங்க. நடு லைனை ஃபஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு செயின், ஒரு லாக்கு, அது அந்த பக்கம் ஒரு செயின், அதை அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு, இந்த பக்கம் ஒரு செயின், அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு. இதே மாதிரி தான் கண்டினியூ ஆகிட்டே வரும். உங்களுக்கு இதை நான் பெனில் சொல்கிறத விட த்ரெட்டில் சொல்கிறதே நல்லாவே புரியும். பார்த்து ஒர்க் பண்ணி அனுப்புங்க. இந்த ஒரு லைன் போட்டுட்டு டிசைன் பண்ணி அனுப்புங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணி.